ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் EPS தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை EPS வழங்கியிருக்கிறார். அதன்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை கண்காணித்து விவரங்களை அளிக்கவும் அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாய் மாணவன். வணக்கம் தாய் மாணவன், அதிமுக நிர்வாகிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள்?
தேர்தல் ஆணையத்துடைய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் பணியை பல்வேறு எதிர்க்கட்சிகள், திமுக உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழலை அதிமுக தரப்புல தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளக்கூடிய அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் பணியை கண்காணிக்குமாறு மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகள் தொடர்பாக மாவட்ட பொறுப்பாளர்களோடு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையில ஈடுபட்டு வருகிறார். தமிழகம் முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக சார்பில் முறையாக வாக்காளர் பட்டியலை தயார் செய்வதற்கு ஏதுவாக சட்டமன்ற தொகுதி வாரியாக பட்டியலில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை சரி செய்வதற்கு தேவையான நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி இத்தகைய வலியுறுத்தலை வழங்கியிருக்கிறார். கிளை கழகங்களை அமைப்பதற்காக நியமிக்கப்பட்ட எண்பத்தி ரெண்டு மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய சூழல்ல இந்த எண்பத்தி ரெண்டு மாவட்ட பொறுப்பாளர்களிடம் பாக முகவர்களுக்கான பணிகள் தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் தேர்தல் பணிகள் குறித்தும் தற்போது விவரங்களை கேட்டறிந்து வருகிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தாய் மாணவன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.